Hello guys, welcome back to Anush Herbal. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது முடி கொட்டுறது ஒரு பக்கம் இருந்தாலும் இருக்கிற முடியை எப்படி பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிற சில டிப்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கேர்ள்ஸுக்குமே தலைமுடி லாங்காக இருக்கணும், நல்லா கத்தையாக இருக்கணும், கருகருன்னு இருக்கணும், இல்லை நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் முடி மேலே ஒரு ஆசை இருந்திருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக நேச்சுரலான மெத்தட்லேயே முடியை நல்லா நம்ம மெயின்டைன் பண்ணிடலாங்க. லாங் ஹேராக இருந்தால் மட்டும்தான் முடியை பராமரிக்கணும் அப்படின்னு இல்லைங்க. ஷார்ட் ஹேராக இருந்தால் கூட அது உங்களை அழகாக எடுத்து காட்டும். ஸோ ஹேர் க்ரோத்துக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து மெயின்டைன் பண்ணிக்கிறது அவசியம். அதுக்கு ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் இருக்கிறது ப்ராப்பரான ஆயில் மசாஜ் தாங்க. சாதாரணமாக ஹேர் ஃபால் இல்லாமல் கொத்து கொத்தாக முடி கொட்டுறது, முடியோட அடர்த்தி குறைஞ்சு ரொம்ப மெலிஞ்சு போய் எலிவால் மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா ஹேர் ரொம்ப வீக்காக இருக்குன்னு தாங்க அர்த்தம். ஸ்ட்ராங்கான ஹேர் க்ரோத் ஆகணும் அப்படின்னா தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இப்படி ஏதாச்சும் ஒரு ஆயில் வச்சு நல்லா ஆயில் மசாஜ் பண்ணுறது ரொம்பவே முக்கியங்க. இதனால் வேர்லேருந்து அடிமுடி வரைக்கும் முடி வளர்ச்சியை நல்லாவே தூண்டிவிடும். வீக்லி ஒன்ஸ் ஆயில் பாத் எடுத்துக்கிறது ரொம்பவே முக்கியங்க. இதனால் பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகி ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகும். அந்த டே ஃபுல்லாகவே ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுங்க. இதனால் ஹேர் ட்ரைனஸ் ஆகாது. வீக்லி ஒன்ஸ் உங்கள் ஹேருக்கு சூட் ஆகிற மாதிரி ஒரு ஹேர் பேக் போடணுங்க. ஹேர் கேர் ரொட்டீன் ஃபாலோ பண்ணுறதோட கரெக்டான ஃபுட் ஹேபிட்ஸும் ரொம்பவே முக்கியங்க. புரோட்டீன், பயோட்டின் உள்ள ஃபுட்ஸை அதிகமாக சாப்பிடணும். விட்டமின் ஏ அண்ட் இ இருக்கிற வெஜிடபிள்ஸ், கீரைகள், ஒமேகா த்ரீ உள்ள ஃபிஷ் ஐட்டம்ஸ், விட்டமின் சி இந்த மாதிரி ஃபுட்ஸை மெயினாக நம்ம எடுத்துக்கணும். போதுமான அளவுக்கு நம்ம தண்ணி அதிகமாக குடிக்கணுங்க. இது எல்லாமே ஹேர் க்ரோத்தை வந்துட்டு நமக்கு இம்ப்ரூவ் பண்ணி தரும். நெக்ஸ்ட்டு உங்களோட ஸ்கேல்ப்பை அண்ட் ஹேரை வந்துட்டு அழுக்கு இல்லாமல் நீட்டாக வச்சுக்கிறது ரொம்பவே அவசியங்க. ஸோ வீக்லி டூ டைம்ஸ் ஆச்சு நம்ம தலைக்கு குளிச்சிடணும். அதிக அளவு கெமிக்கல் உள்ள ப்ராடக்டை ஹேருக்கு யூஸ் பண்ணக்கூடாதுங்க. மந்த்லி ஒன்ஸ் ஸ்ப்ளிட் எண்ட்ஸாக இருக்கிறத வந்துட்டு நம்ம ட்ரிம் பண்ணி விடணும். ரொம்பவே சிம்பிளான ட்ரிக்ஸ் தாங்க. இதை எல்லாமே ஃபாலோ பண்ணால் கூட போதுங்க. ஹேர் ஃபாலை தடுத்து உங்கள் முடியை பாதுகாப்பாக வச்சுக்கலாம். ஒன்ஸ் முடி கொட்ட ஆரம்பிச்சுட்டு அப்படின்னா அதை ஸ்டாப் பண்ணுறது எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம் இருக்கிற முடியை கொட்டாமல் பாதுகாத்துக்கிறது. ஸோ ஹேர் கேர் ரொட்டீனுக்கு நம்ம சேனல் அனுஷ் ஹெர்பலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.